ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, முதல் திருமொழி, தையொரு திங்கள், பாடல் 10. பிரபந்தத்தில் இது 513வது பாடல். கருப்புவில் மலர்கணை காமவேளை கழலினை பணிந்தங்கோர் கரியலற மருப்பினை ஒசித்துப் புள்வாய் பிளந்த மணிவண்ணர்க்கென்னை வகுத்திடென்று பொறுப்பன்ன மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டுச் சித்தன் கோதை விருப்புடை இன்றமிழ் மாலை வல்லார் விண்ணவர் கோனடி நண்ணுவரே.
கரும்பாகிய வில்லையும் புஷ்பங்களாகிய அம்புகளையும் உடைய மன்மதனே, உன் இரண்டு பாதங்களையும் வணங்கி நான் கேட்டுக்கொள்கிறேன். சாதாரண சம்சார பந்தத்திற்காக அல்ல, கம்சனின் மாளிகை வாசலில் குவலாய பீடம் என்ற யானையை அதன் கொம்புகளை முறித்து வீறிடும்படியாக வதம் செய்தவனும், பகாசுரனுடைய வாயை பிளந்து வதம் செய்தவனும், நீல மணி போன்ற நிறத்தையும் உடையவனான கண்ணபிரானுக்கு என்னை சதா அடிமைப்படுத்த வேண்டும் என்று மலை போன்ற மாடங்களையும் மாளிகைகளையும் விளங்கப்பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூரில் அனைவருக்கும் சுவாமியாக விளங்குகின்ற பெரியாழ்வாருடைய மகளாகிய ஆண்டாள் நான் அருளி செய்த இந்த தமிழ் மாலையாகிய பாசுரங்களை ஓத வல்லவர்கள் நித்திய சூரிகளுக்கு தலைவனான எம்பெருமானுடைய திருவடிகளை கிட்டப் பெறுவர். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Manmadha, I salute your two feet. You who has sugarcane as the bow and flowers as the arrow, please enslave me to the Lord Krishna, who killed the Kuvalaya Peetam elephant in the entrance of Kamsa's castle and also broke open the mouth of Bakasura and killed him. And he who is as blue as the blue stone.
Please enslave me to him always. Me being the daughter of Sri Periyalvar, who is the head of all priests in Srivilliputhur, which is a town filled with mountain-like gardens and castles, and whoever utters this garland of Tamil songs shall be blessed with the divine feet of Lord Narayana. Sri Andal Tiruvadigale Charanam.